கதையும் கருத்தும். பைபிளில் ஒரு கதை இருக்கிறது. பெண்ணை கல்லால் அடிக்கும் கதை. கிறிஸ்து அங்கு சென்று யார் ஒருவர் எந்த ஒரு பாவமும் செய்யவில்லையோ அவர்கள் முதல் கல்லை எடுத்து எறியுங்கள் எனக் கூறினார். ஆனால் அந்த கதை கல்லெறிவதை பற்றியது அல்ல. கதையில் சொல்லப்படும் விஷயம் அதுவல்ல. அதில் சொல்லப்படும் முக்கிய விஷயம் என்னவென்றால் யாரையும் எடை போடாதீர்கள் என்பதுதான். ஒருவர் ஏதாவது ஒரு கருத்தை அல்லது விவேகத்தை சொல்ல விரும்பும் பொழுது அதற்கு ஒரு கதை வடிவம் கொடுக்கிறார். கதையாக கூறுகிறார். நீங்கள் அதனை படிக்கின்றீர்கள். அது ஒரு கதை. அது நடைபெற்ற எல்லாவற்றையும் எழுதியிருக்கும் ஒரு விஞ்ஞான ஆராய்ச்சி கட்டுரை அல்ல. அப்படி ஆராய்ச்சி கட்டுரையாக இருந்திருந்தால் அதில் ஒரு புறம் அது நடந்த நேரம் எழுதப்பட்டிருக்கும். உதாரணத்திற்கு இன்று காலை ஏழு மணிக்கு கிருஷ்ணர் எழும்பினார். ஏழரைக்கு அவர் குளியல் அறைக்கு சென்றார். எட்டு மணிக்கு அவர் பல் துலக்கினார் என எழுதப்பட்டிருக்கும். ஆனால் அங்கு அப்படி ஒன்றும் இல்லை. கதை மூலம் ஒருவர் விவேகத்தை வழங்க முயற்சி செய்கின்றார். வால்நட் எனப்படும் வாதுமையை நீங்கள் எப்பொழுதாவது சாப்பிட்டு இருக்கின்றீர்களா? வாதுமைக்கு இரண்டு பகுதிகள் உள்ளன. ஒன்று உள்ளே உள்ள பகுதி, மற்றையது வெளியே உள்ள பகுதி. ஒரு வாதுமையின் வெளி கோதை நீங்கள் என்ன செய்வீர்கள்? குப்பை தொட்டியில் போட்டு விடுவீர்கள். வாதுமையின் உள்ளே உள்ள பருப்பை நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதனை நீங்கள் உண்பீர்கள். நீங்கள் ஏதாவது ஒன்றை படிக்கும் பொழுது அதிலிருந்து விவேகத்தை பிரித்தெடுப்பதுதான் உங்களது வேலை என்பது புரிகின்றதா? அந்த விவேகத்தை பிரித்தெடுங்கள். எல்லாவற்றையும் நம்பி ஏமாறாதீர்கள். உங்களது வேலை பிரித்தெடுப்பது. நீங்கள் பிரித்தெடுப்பதில் கெட்டிக்காரராக இருந்தால் நீங்கள் மிகவும் ஒரு நல்ல விவேகம் நிறைந்தவராக இருப்பீர்கள். மக்கள் தங்களது எண்ண கருத்துக்களில் சிக்கியுள்ளார்கள். ஏனெனில் எவ்வாறு பிரித்தெடுப்பது என்ற கலை அவர்களுக்கு தெரியாதுள்ளது. அது எப்படி என்றால், அந்த முழு வாதுமை கொட்டையையும் எடுத்து வாயின் உள்ளே திணிப்பது போன்றது, விழுங்குவது போன்றது. அப்பொழுது எனக்கு வாதுமை பிடிக்காது, என்னால் வாதுமையை உண்ண முடியாது என்பார்கள். வாதுமையை விழுங்க முடியாது என்பார்கள். உண்மைதான், இதுதான் விஷயம். ஒரு உரையினுள்ளே இனிப்பு மிக நீண்ட காலமாக இருக்கின்றது. ஆனால் உரை ஒருபோதும் இனிப்பாக மாறுவதில்லை. ஒரு கதை தன்னுள்ளே சில விவேகத்தை கொண்டுள்ளது. ஆனால் கதை விவேகம் அல்ல. எனவே நீங்கள் கதையை பிடித்துள்ளீர்களா அல்லது விவேகத்தை பிடித்துள்ளீர்களா? உங்கள் இலக்கு என்ன? கதை உங்களுக்கு ஏதோ ஒன்றை சொல்ல முயற்சிக்கிறது. அந்த செய்தியை எடுத்துக்கொள்ளுங்கள். இது பிறந்த நாள் அட்டை போன்றது. ஒரு உரை, அதாவது கவர் உள்ளது. பொதுவாக அது ஒரு சாதாரணமான கவராக இருக்கும் மற்றும் கவருக்குள் ஒரு அட்டை உள்ளது. அது மிகவும் அழகாக இருக்கும். அத்துடன் அது அலங்கரிக்கப்பட்டதாகவும் இருக்கும். அப்படியென்றால் அந்த அட்டையை தூக்கி எறிந்துவிட்டு கவரை மட்டும் வைத்திருந்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் அவ்வாறு செய்ய முடியாது. நீங்கள் அந்த செய்தியை பிரித்தெடுப்பதுதான் முக்கியமானது. அவ்வாறு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்.